ஆனா இந்த கோவில் எப்படின்னா ஒரு யுகம் மாற்றத்துக்காகவே இந்த கோயில் உருவாகுது. யுகம் மாற்றத்துக்கான பூமி இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல அவர் சொன்ன பவிஷ்யவாணி என்னன்னா, இந்த வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்துல ஒரு தீர்வு கிடைக்கும்னா அது இந்த இடம் மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க கண்டிப்பா வந்து ஒரு வாட்டி உங்களுக்கு கால் வச்சாலே உங்களுக்கு அந்த மாற்றம் உங்களுக்குள்ள நடக்கும். அது நீங்க அனுபவிப்பீங்க. உலகத்திலுமே எங்கேயும் இல்லாத ஒரு மந்திரம். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த கோயில் வந்து 2019 ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து சிறப்பாக அடுத்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஸோ இந்த கோயிலோட சிறப்பாக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த கோவில் வந்து தத்தாத்திரேயரோட ஆக்னபடி இந்த இடத்துல கோயில உருவாகிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா எல்லா இடத்துலவும் சுவாமி உத்தரவுபடி அவங்க அவங்க அந்த தெய்வத்தை பத்தி சொல்றதுக்காக அந்த கோயில் உருவாகும். ஆனா இந்த கோவில் எப்படின்னா ஒரு யுகம் மாற்றத்துக்காகவே இந்த கோயில் உருவாக்குது. தத்தாத்ரேயர் வந்து கலியுகத்துல, கலியுகம் ரொம்ப முட்டி போய் இருக்கும்போது சத்தியுகம் இந்த கலியுகத்துல கொண்டு வரத்துக்காக கலி மாற்றம், அந்த யுகம் மாற்றம் நடக்கிறதுக்காக இந்த இடம் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்க மேம். இப்போ இந்த இடம் வந்து இப்போ kanchipuram த்தில் இருக்குது. எப்படி மேம் நீங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணீங்க? ஏன்னா சென்னையில் இருக்குது, நிறைய கோயில் இருந்தாலும் தத்தாத்ரேயர் ஏன் இங்கே வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
தத்தாத்ரேயர் வந்து அவர் ஆசைப்பட்டார், நான் ஆசைப்பட்டது கிடையாது. அவரா ஆசைப்பட்டு இந்த இடம் காமிக்கப்பட்டிருக்கு எனக்கு. ஏற்கனவே நான் சின்ன வயசுலேருந்தே அம்பாளோட உபாசனை, லலிதா திரிபுர சுந்தரியோட உபாசனை இருக்கு, ஸ்ரீவித்யா உபாசனை. சின்ன வயசுலேருந்தே கூட எனக்கு முன்னாடி நடக்க போகிற விஷயங்கள் எல்லாம் கனவுல வந்துட்டு இருக்கும், அது வந்து நடக்கும். அந்த மாதிரி அம்பாளோட அனுகிரகம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்கு. எல்லா அம்பாளோட விக்கிரகங்களை பார்த்தாலும் ஃபோட்டோ பார்த்தாலும் எனக்கு கிட்ட வந்து அவங்க பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த பேசுறது வந்து நடக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து நடந்துட்டு இருக்கு. அதே போல் எனக்கு வந்து தத்தாத்ரேயர் வந்து கனவுல அவரோட பாதம் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கும். 2003 அவரோட பாதம் தெரிஞ்சது. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லவர் தத்தாத்ரேயரோட முதல் அவதாரம் கலியுகத்துல. அந்த பாதம் வந்து எனக்கு கனவுல அடிக்கடிக்கு தெரிஞ்சு என்னை பத்தி போய் எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாமியே எனக்கிட்ட சொல்லுவார். அப்போ உன்னை பத்தி நான் எப்படி சொல்றது? அப்போ இந்த அளவுக்கு எனக்கு tamil கூட தெரியாது. இந்த மாதிரி நான் ஆந்திரால பிறந்து கல்யாணமாகி இங்கே சென்னைக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் கூட எனக்கு அம்பாளோட சேவை தான், நிறைய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணிட்டு, சாய்பாபாவோட பஜன்ஸ் பண்ணிட்டு, இந்த மாதிரி நிறைய வழிபாட்டு பண்ணியிருக்கேன். நிறைய அம்பாளோட வழிபாட்டு பண்ணியிருக்கேன்.
சரிங்க மேம். இப்போ குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக நான் அம்பாளை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம், முருகரை பற்றி கும்பிடுவோம்.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம வந்து இது ரெண்டாவது வருஷமாக வச்சோம்னா இப்போ சாய்பாபாவை நம்ம மக்கள் வந்து இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ தத்தாத்திரேயன்றவர் யார்? ஆல்ரெடி நம்ம வீடியோ நம்ம சேனலில் பேசியிருக்கீங்க. இருந்தாலும் இப்போ தத்தாத்ரேயர் யார், எப்படி நம்ம இவரை வழிபடணும்? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். சாய்பாபானா ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு படையில வச்சு சாமி கும்பிட்றோம், முருகர்னா செவ்வாய்க்கிழமை பண்ணுறோம். இப்போ தத்தாத்திரேயரை எப்படி நாங்கள் வழிபடணும், அவர் யார் முறை, எங்களுக்கு எப்படி நாங்கள் அதை வழிபடுற முறையை பற்றி சொல்லுங்களேன்.
தத்தாத்ரேயர் வந்து பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் இந்த 3 பேரும் சேர்ந்துதான் தத்தாத்ரேயர். ஒரு பக்கம் தெய்வம், ஒரு பக்கம் குரு. அவரோட அவதாரமே வித்தியாசம். ஏன்னா அந்த கடவுளே, அந்த பரம்பொருளே குருவா வந்த அவதாரம். நம்மளுக்கு எல்லாருக்கும் குரு எவ்வளவோ தேவை இல்லையா? ராமர் அவதாரம் இருக்கும்போது, கிருஷ்ணர் அவதாரம் இருக்கும்போது கூட அவங்களுக்கு குரு தேவைப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நம்ம இந்த கலியுகத்துல அந்த தெய்வமே நமக்காக அவரோட எல்லா சக்தி குறைச்சிக்கிட்டு நம்ம எவ்வளவு எவ்வளவு கீழே போறோமோ அந்த அளவுக்கு அவர் சக்தி குறைச்சிக்கிட்டே வந்து நமக்காக ஒரு அவதாரம் எடுத்து குருவா வந்து நமக்கு யோக மார்க்கம், பக்தி மார்க்கம், முக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் காட்டுறதுக்காகவே அவர் குருவா வந்து அவதாரம் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு பரம்பொருள் எனக்கிட்ட வந்து எனக்கு பத்தி போய் எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த kanchipuramத்துல இந்த இடம் அவர் வந்து சூஸ் பண்ணி இந்த யுக மாற்றத்துக்காக சத்தியுக ஸ்தாபனத்துக்காக இந்த இடம் வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. இது நிச்சயமா சத்தியுகம் வரக்கூடிய யுகம் மாற்றத்துக்கான பூமி இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல அவர் சொன்ன பவிஷ்யவாணி என்னன்னா, கலியுகம் அந்தமாய் எல்லாம் அங்கங்க மறைஞ்சிட்டு போயிட்டே வந்துட்டே இருக்கும். 2018 அவரோட சொன்ன மந்திரம் திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா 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 ஸ்ரீ சக்கர தத்தாத்திரேய திகம்பரா, தி வேர்ல்ட் ப்ரொடெக்ஷனுக்கான மந்திரம். இந்த கோவில் வேர்ல்ட் ப்ரொடெக்ஷனுக்கான கோவில். எல்லா இடத்துலும் இந்த மாதிரி கோவில் வரணும் அமையாது. இது வேர்ல்ட் ப்ரொடெக்ஷனுக்காகவே ஒரு கோவிலுங்க அமையுது. இதுல வந்து ஸ்ரீ சக்கரத்துல தத்தாத்திரேயர், நம்ம ஸ்ரீ சக்கரத்துல அம்பாள் தான் வழிபாட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த குரு ரூபிணியா அந்த ஸ்ரீசக்கர ரூபத்துல தத்தாத்திரேயர் வந்து இந்த பூமிக்கு வந்து சத்தியுக மாற்றத்துக்காக, இந்த யுக மாற்றத்துக்காக இந்த இடத்துல வந்து அவரோட அனுகிரகம் பெற்று எல்லாரும் இந்த இடத்துல இந்த பூமியில கால் வச்சாலே அவங்களுக்கு எத்தனை எத்தனையோ அற்புதங்கள் நடக்குது. இந்த மாதிரி கோவில் வந்து நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. சத்தியுகத்துக்கான மந்திரம் இது.
கண்டிப்பாக மேம். இப்போ நீங்கள் சொன்னது வந்து நாங்கள் மக்கள்கிட்டையும் கேட்டோம், அவங்களும் உங்களை பற்றி சொன்னாங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினதுக்கு முன்னாடி இங்கே வந்து பயிரெலாம் வந்து ஒரு போகம் தான் விளைஞ்சிச்சு. ஸோ இந்த கோயில் கட்டினதுக்கு அப்புறம் 3 போகம் விளையுது. தண்ணிக்கு கஷ்டம் இல்லாத போது தண்ணி கஷ்டம் இல்லாமல் அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த 2025 மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேம், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கோயிலுக்கு நான் என்ன மாதிரி வேண்டுதலோடு வந்தால் நான் கண்டிப்பாக நிறைவேறும் அந்த மாதிரி சொல்லுங்களேன். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இப்போ கர்மா கழியணும்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து நம்மளோட முன்னோர்கள் தெரியணுன்றதுக்காக குலதெய்வம் தெரியல அந்த விஷயங்களுக்காக சில பேர் போவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அந்த மாதிரி. இப்போ நம்ம கோயில் எதுக்கான ஒரு வழிபாட்டுக்கான ஒரு கோயில் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப வித்தியாசமான கோவில் இது. எப்படின்னா இந்த கலியுகத்துல மக்கள் வந்து எந்த குரு கிட்ட போகணும், எந்த பரிகாரங்கள் செய்யணும், செஞ்சா நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்ட்டு இந்த காலகட்டத்துல எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஆனா 33 கோடி தேவதங்கள் ஒரே இடத்துல தத்தாத்திரேயருக்குள்ளதான் அடங்கும். இந்த தத்தாத்திரேயருக்கு ஒருத்தர் கும்பிட்டாலே எல்லா தெய்வத்துக்கும் கும்பிடுறதுக்கு சமம். அதனால எல்லா பரிகாரங்களும் ஒரே ஸ்தலத்துல. உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைக்கும் ஒரே இடத்துல எங்க தீர்வு கிடைக்கணும் அன்னி இந்த மக்கள் தேடும்போது தத்தாத்திரேயர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலியுகத்துல இந்த பூமியில நம்ம தமிழ்நாடுல நம்ம kanchipuram பூமண்டலத்துக்கு நாபிஸ்தானம், அந்த நாபிஸ்தானத்துல மோக்ஷாபுரியில இந்த மாதிரி சத்தியுக ஸ்தாபனத்துக்காக அவர் பண்ற இந்த மாற்றத்துல எல்லாரும் வந்து நம்ம பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த யுகம் பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்துல ஒரு தீர்வு கிடைக்கும்னா அது இந்த இடம் மட்டும்தான். எந்த பரிகாரங்களும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எங்க போகணும்னு பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு குருபாதம் மட்டும் பிடிச்சாலே போதும். ஆதிசங்கர பகவத் பாதல்கே அவர் வந்து குரு தத்தாத்ரேயர். தத்தாத்ரேயர் சஹசிரநாமம் வந்து சங்கர் பகவத் பாதர் கனவுல வந்து சொல்லியிருக்காரு தத்தாத்ரேயர்.
சரிங்கம்மா. இப்போ நீங்கள் இதை பற்றி சொல்லிட்டீங்க, நாங்கள் எப்படி வழிபடணும், என்ன மாதிரி வரணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ நாங்கள் இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காங்க, சில பேர் மதுரையில் இருப்பாங்க, சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஸோ வர முடியாதவங்க எப்படி நாங்கள் தத்தாத்திரை வழிபடுறது, ஃபாலோ பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த இடத்துக்கு எல்லாம் வெளிநாட்டுல இருந்தே வராங்க, எங்கெங்க நின்றோ தேடி வராங்க. ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா நின்று, வெளிநாட்டுல இருந்து எங்கெங்க நின்றோ இந்த ஊர் மக்களை எல்லாரும் பாக்குறாங்க. அந்த தத்தாத்ரேயர் அவரே ஸ்வயமா சூஸ் பண்ணி இந்த இடத்துல நான் வரப்போறேன், யோகம் மாற்றம் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொன்ன வாக்குக்கு எல்லாரும் தத்தா பக்தரங்க எல்லாரும் சேர்ந்து இங்க தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க கண்டிப்பா வந்து ஒரு வாட்டி உங்களுக்கு கால் வச்சாலே உங்களுக்கு அந்த மாற்றம் உங்களுக்குள்ள நடக்கும். அது நீங்க அனுபவிப்பீங்க அந்த மாற்றத்தை.
சரிங்கம்மா, என்ன மாதிரி நாட்களில் நாங்கள் வந்தால் இங்கே சிறப்பாக இருக்கும் அதை சொன்னீங்கன்னா போதும்மா.
வியாழக்கிழமை அன்னைக்கு இப்போதான் உருவாயிட்டு வந்துட்டே இருக்கு. ஏன்னா தத்தாத்திரேயர் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது தமிழ்நாட்டுல. ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா அந்த சைடெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா தத்தாத்திரேயர் எப்போதும் வந்து தமிழ்நாட்டுல அவர் வந்து பிரச்சாரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. வியாழக்கிழமை அன்னைக்கு வந்தா துனி நடக்கும். ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் தத்தாத்திரேயரோட முதல் அவதாரம் கலியுகத்துல. அவரோட நாமம் வந்து திரேத முதல் யுகத்திலிருந்தே இருக்கு. திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா அப்படின்ற நாமம் முதல் யுகத்திலிருந்தே இருக்கு. இந்த உலகம், இந்த விஸ்வம், இந்த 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 விஸ்வம் உருவாக்குறதுக்கு முன்னாடி நின்றே அவரோட அவதாரம் இருக்கு. இந்த பிரளயம் முடிஞ்சு கூட அவரோட அவதாரம் மட்டும்தான் இருக்கும். உலகத்திலுமே எங்கேயும் இல்லாத ஒரு மந்திரம், வேர்ல்ட் ப்ரொடெக்ஷனுக்காகவே ஒரு மந்திரம், சத்தியுக ஸ்தாபனத்துக்காகவே ஒரு மந்திரம், ஸ்ரீ சக்கர தத்தாத்திரேயர். முதல் முதலாக இந்த தமிழ்நாட்டு kanchipuram த்துல மட்டும்தான் இந்த மந்திரம் இருக்கு. ஸ்ரீ சக்கர தத்தாத்திரேயர் ரூபம் இந்த மந்திரம் மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். ஸ்ரீ சக்கரத்துல தத்தாத்திரேயர் அப்படின்னா உங்களுக்கு அம்பாளு ஒரு பக்கம் குரு, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாங்க. இந்த இடத்துல கால் வச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில எத்தனை மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிய வரும்.